புரியுதா புரியலையா? இப்ப வெளிநாட்டுல இருந்து உண்மையா நிறைய பேர் நம்ம டீம்ல சேல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஓகே, அதெல்லாம் நல்ல விஷயம், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனா நாம என்ன என்ன பண்ணல, நம்மள அப்கிரேட் பண்ணவே இல்லை. என்ன பண்ணல? அப்கிரேட் பண்ணணுமா இல்லையா சார்? பழைய சாஃப்ட்வேர் டூ ஜி போன் இருக்குல்ல, பேஜரை வச்சுக்கிட்டு இப்ப போன் பேச முடியுமா? ட்ரங்க் கால் போடுவீங்களா டெலிஃபோனை சுத்தி சுத்தி? அடுத்த ஸ்டெப் போயாச்சு இல்லையா? அடுத்து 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 அடுத்த ஸ்டெப் வந்துருமா இல்லையா? அடுத்த அஞ்சுல இருந்து பத்து வருஷத்துக்குள்ள அடுத்த முப்பது நாற்பது ஆண்டுகள்ல நடக்க வேண்டிய டெவலப்மெண்ட் இந்த அடுத்த அஞ்சு வருஷத்துல நடக்கும்ன்றான். ஏன் நடக்கும்ன்றான்? ஏய் வேகமா டெவலப் ஆயிட்டு இருக்கு, ஸ்பீடு ரொம்ப வேகமா, பதில்கள்லாம் வேகமா வருது. ஒரு பத்தாயிரம் ஆண்டுகள் ரிசர்ச் பண்ண வேண்டிய ரிசர்ச் எல்லாம் ஒரே நாள்ல ரிசர்ச் பண்ணி சொல்லிருந்தான். எத்தனை ஆண்டுகள் ரிசர்ச்? பத்தாயிரம் ஆண்டுகள் ஒரு மனிதன் உட்கார்ந்து கால்குலேஷன் போட்டு கண்டுபிடிக்க வேண்டியதை ஒரு ஏஐ வந்து எந்திரன் படம் ரோபோ ரஜினிகாந்த் இருக்காப்புல இல்ல, அவர் என்ன பண்ணிடுறாராம், ஒரே நாள்ல பத்தாயிரம் ஆண்டு ரிசர்ச் என்ன பண்ணி கொடுத்துறாரா, இதுதான் ரிசல்ட் பாத்துக்கானா. அப்ப நம்ம பத்தாயிரம் ஆண்டுகள் நடக்க வேண்டிய டெவலப்மெண்ட் எவ்வளவு வேகமா அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல கூட நடந்தா பூமியோட மாடல் மாறு மாறுது எப்படி இருக்கும்? மாடல் வேற மாதிரி மாடலா, அது பொருளாதார மாடலா தான் இருக்க முடியும். பொருளாதாரத்துல உயர்ந்த மாடலா தான் இருக்க முடியும். நீங்க ஒண்ணு பணக்காரனா மாறிடணும், இல்லைன்னா பரம ஏழையா மாறிடணும். புரியுதா? இதுக்கு ஸ்பீடு தான் வேணும். என்ன வேணும்? என்ன ஸ்பீடு? நான் அதுதான் சொல்லிட்டு இருக்கேன், படாத பாடுபடுத்துறேன். ஐநூறு சொத்து வாங்கிடுங்க. என்ன வாங்கிடுங்க? ஐநூறு சொத்து வாங்கிட்டா முழுமையா நிம்மதி. பத்தாயிரம் ஐடி போட்டா ஐநூறு சொத்து உறுதி. பத்தாயிரம் ஐடியில ஒரே ஒரு செல். எத்தனை செல்லு? அவர் ஒண்ணு இடம் வாங்குவாரு, இல்ல இடம் விற்பாரு. உண்மையா இல்லையா சொல்லுங்கப்பா? ஒண்ணு இடம் வாங்குவாரு, இல்ல இடம் விற்பாரு. அப்ப இதுல என்ன பெரிய பிரச்சனை இருக்கு? நீங்க முதியோர் இல்லமா முதியோர் இல்லமான்னு கேட்க போறீங்களா இல்லையா? சொல்லுங்கப்பா. பத்து பத்திரமா முதியோர் இல்லமா நீங்க கேட்க போறீங்க. நீங்க கேட்க கேட்க அவர் கண்டிப்பா ஒரு சொத்து வாங்குவாரு, இல்ல ஒரு சொத்து விற்பாரு. ரெண்டுல ஒரு டிரான்சாக்சன் நடந்தா கூட உங்களுக்கு ஐநூறு சொத்து. ஏன்னா பத்தாயிரம் சேல்ஸ்ல ரெண்டு பர்சன்ட் உங்களுக்கு கமிஷன் எவ்வளவு ஆச்சு? இருபதாயிரம் பர்சன்டேஜ். இருபதாயிரம் பர்சன்டேஜ்ன்றது நம்ம சொல்லக்கூடிய ஐநூறு சொத்து அடைஞ்சிடலாமா? போ வந்துட்டீங்க, கிட்ட வந்துட்டீங்க, எல்லா கோட்டு கிட்ட வர்றீங்க. சில பேர் அப்புறம் என்ன பண்றீங்க? கோடு தெரியாது சார், நீங்க அடையிறவர்களும் இலக்கு தெரியவே தெரியாது. ஆனா அடையிறதுக்கு ஒரு அஞ்சு அடிக்கு முட்டை எத்தனையோ பேர் இருக்காங்க. அஞ்சு அடிக்கு முன்னாடி விட்டுருவாங்க. அவங்க அவங்களுக்கு அவ்வளவுதான் ஸ்டெமினா இருக்காது, விட்டுருவாங்க. அப்படி விட்டுலாமா அடைஞ்சிடலாமா? புரியுதா? ஸ்டெமினா கொஞ்சம் யாரு ஏத்தணும்? போட்டின்னு வந்துட்டா களத்துல ஜெயிக்கிற ஆளா இருக்கணுமா, தோக்குற ஆளா இருக்கணுமா? இப்ப இந்தியா பாகிஸ்தான் விளையாண்டா நீங்க யாரு ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க? பாகிஸ்தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல, நம்ம டீம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு இந்திய டீம் இருந்து மாசம் மாசம் வருமானம் வந்துட்டு இருக்கா? டெய்லி பணம் போட்டு இருக்காங்க உங்களுக்கு?
ஆதியோகி டீம் அதை விட தூக்கி வைக்கணுமா இல்லையா நீங்க? ஆ, உங்களுக்கு பணம் வந்துட்டு இருக்கு, என்ன உங்களுக்கு செல்வம் வந்துட்டு இருக்கு, உங்களுக்கு சொத்து வந்துட்டு இருக்கு. இங்க இருந்துன்னா இந்திய அணியை விட தூக்கி ஒரு அடி மேல வைக்கணும்ல ஆதியோகி அணிய. இங்கப்பா உணர்வே கம்மியா இருக்கு. என்ன உணர்வு கம்மியா இருக்கா இல்லையா? தூக்கி வைக்கணும்ல. வச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன வந்துடும்? ஆட்டோமேட்டிக்கா ஐநூறு சொத்து. புரியுதுல்ல? நம்ம ஜி தினந்தோறும் சேல்ஸ் நடந்து சம்பாதிக்கலாம். கரெக்டா சொல்லுங்க? தினம் சம்பாதிக்கலாமா இல்லையா? தினம் சம்பாதிக்கலாம். என் டீம் சேல்ஸ் போட்டா வருமானம், நான் போட்டா வருமானம், வந்து எவ்வளவு வருமானம் வேணாலும் நம்ம எடுத்துக்க முடியும். அப்ப இதுக்கு என்ன செய்யணும்? இதுக்கு மெயின் மெயின் இது தொடர்ந்து அப்படியே இதுலதான் இருக்கணும். ஆதியோகி தான் என் மூச்சு, ஆதியோகி தான் என் பேச்சு. சொல்லுங்க.
ஆதியோகி மூச்சு, ஆதியோகி பேச்சு.
நீங்க மூச்சாவும் பேச்சாவும் வச்சாதான் ஐநூறு சொத்து வேகமா அடைய முடியும் இல்லையா? இல்லைன்னா உலகம் சுத்தி வளர்ந்துகிட்டே போகுது. புல்லட் ட்ரெயின் திட்டம் அகமதாபாத், நம்ம அகமதாபாத்துக்கும் மும்பைக்கும் முடிய போகுது. எங்கேக்கும் எங்கேக்கும் அகமதாபாத்துக்கும் மும்பைக்கும் முடிய போகுது. அகமதாபாத்தும் மும்பை முடியிற மாதிரி இங்க எதுவும் எதுவும் முடிய போகுது. சென்னையும் இதுவும் ஆரம்பிக்க போறான். சென்னையும் பெங்களூரும் ஆரம்பிக்க போறான். சென்னையும் ஹைதராபாத்தும் ஆரம்பிக்க போறான். அதுக்குள்ள இடம்லாம் எடுத்துட்டான். என்ன எடுத்துட்டான்? கவர்மெண்ட் அது வேலையா, அது சென்ட்ரல் இருக்கட்டும் ஸ்டேட் இருக்கட்டும், அவங்களுக்கு அதுல ஒரு ரெவன்யூ இருக்கு, கண்டிப்பா பண்ணி தான் ஆவாங்க. புரியுது இல்லையா? இப்போ அகமதாபாத்தும் சென்னை மும்பையும் ரெண்டு தலைநகரம். ரெண்டு மும்பையில இருக்க வியாபாரம் அகமதாபாத்துக்கு போவோம், அகமதாபாத்ல இருக்க வியாபாரம் முன்னாடி போகணும்னா பத்து மணி நேரம் ஆகும், இப்ப போகணும்னா ஒன்றரை மணி நேரம் ஆகுது. அப்ப எது வேகமா இருக்கு? என்ன இருக்கும்? வர்த்தகம் வேகமா, வர்த்தகம் வேகமா நடந்தாலே என்ன ஆயிடுது? தொழில் மேலும் மேலும் வளர்ந்துருது. கரெக்டா? இதே மாதிரி புல்லட் ட்ரெயின் திட்டங்கள் இங்க இருந்து கன்னியாகுமரி வர வாய்ப்பு இருக்கா இல்லையா? புரியுதா சார்? அதெல்லாம் கவர்மெண்ட் பண்ணிக்கோ, இது பண்ணிக்கோ. நாம என்ன பண்ணணும்? கொஞ்சம் ஸ்பீடா இதெல்லாம் வந்துருச்சுன்னா ரேட்டு குறையுமா ஏறுமா? நம்மளால வாங்க முடியாத லெவலுக்கு இல்ல ரேட்டு போயிடும். நம்மளா வாங்க முடிக்கல இருக்குமா?